Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய மிகவும் முக்கியமான ஒரு நாள் இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சஷ்டி விரதம் சனிக்கிழமை வரும்போது அது ரொம்பவே முக்கியமான சஷ்டி விரதமாக கருதப்படுது. சஷ்டி அப்படிங்கிறது முருக பெருமானுக்கு உரிய ஒரு விரத நாள். முருகனை நினைத்து நாம் விரதம் இருந்து நாம் வழிபாடு செய்யும்போது அகப்பையில் நமக்கு முருகனே வந்து பிறப்பார் என்பது ஒரு ஐதீகம். ஸோ முருகனுக்கு உகந்த இந்த சஷ்டி விரதம் ஒவ்வொரு மாதத்தில் வரும்போது ஒவ்வொரு வந்து சிறப்பு. அதில் ஆடி மாதத்தில் வரும்போது ரொம்ப சிறப்பு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியை நாம் சாதாரண சஷ்டியாக நினைத்து விட்டுறக்கூடாது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக வழிபாடு செய்து நாம் பலன் பெறணும். நாளை நாள் முருக வழிபாடு எப்படி உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி செய்யுங்க. இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. முருக வழிபாடு எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நாளை நாள் முருக வழிபாடு செய்துக்குங்க. நாளை நாளுடைய சிறப்பு வந்து இதுதாங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தினசரி ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலனை ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது உங்கள் ராசிக்கு நாளை சனிக்கிழமை சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கணும். இத்தனை நாள் சேமிப்பு தொடர்பான சிந்தனை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நாளை நாள் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நாளை நாள் உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்க வாய்ப்பு இருக்குது. காலையில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், மாலை ஆகும்போது பிரச்சனை வரலாம். அதனால் நாளை நாள் காசு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காலையில் காசு நல்லா வருது அப்படின்னு செலவு பண்ணிவிட்டு மாலையில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரக்கூடாது. அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேமிப்பு தொடர்பான சிந்தனையோடு இருக்கணும். அது ஒரு ரூபாவாக இருந்தாலும் சரி, நூறு ரூபாவாக இருந்தாலும் சரி, சேமிப்பு தொடர்பான சிந்தனையோடு தான் நாளை நாள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது தான் நாளை நாள் பல இழப்புகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். மெயினாக கடன் பிரச்சனை ஏற்படாமல் நீங்கள் வந்து தப்பிக்கலாம். அப்புறம் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க. நாளை நாள் உதவிகள் ஏதாவது வேணும்னா தாராளமாக உங்கள் உடன் பிறந்தவர்கள் கிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு நாளை நாள் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க. சப்போர்ட்டாக இருக்கிறத விட அவங்க உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனர்ஜியாக வந்து செயல்படுவாங்க.
அதனால் நாளை நாள் உடன் பிறந்தவர்கள்கிட்ட நல்லா மனசு விட்டு பேசுங்க. அப்புறம் சமூக பணிகளில் நாளை நாள் சூழ்நிலை அறிந்து செயல்படணும். நாளை நாள் சூழ்நிலை அறிந்து இல்லாமல் வந்து செயல்படக்கூடாது. சூழ்நிலை அறிந்து செயல்படும் போது தான் பல இழப்புகள்ல இருந்து தப்பிக்க முடியும். அதனால் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் தொழிலில் அபிவிருத்திக்கான முயற்சிகள் செய்யும்போது கண்டிப்பாக அந்த முயற்சிகள் ஈடேறும். அதனால் தொழிலில் அபிவிருத்திக்கான முயற்சிகள் நாளை நாள் தாராளமாக செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் நாளை நாள் உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்கும். அப்புறம் இழுப்பறியான சில வரவுகள் கூட நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் வசூல் பண்ண முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுவது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மனதில் கூட ஏதாவது இருந்து வந்த குழப்பங்களுக்கெல்லாம் வந்து தெளிவு பிறக்கும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கிறது நாளை நாள் அது ஒரு எனர்ஜி கொடுக்கும். அப்புறம் உடன் இருப்பவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கொடுக்கும். வெளியூர் பயணம் மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு கைகூடும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு சனிக்கிழமை நலனிறந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று தாங்க சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஏழு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தனைகள் அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முயற்சிகள் ஈடேறும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பயணம் கைகூடும். இப்படி நட்சத்திர வாரியாக நாளை நாள் உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க மற்ற ராசிக்காரங்க இருப்பீங்க. ஸோ மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் வழக்கம் போல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை சனிக்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி போல் உங்கள் ராசிக்கு நீங்களும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. வாழ்க்கை துணைவருடன் வெளியூர் பயணங்கள் சென்று வரலாம். சமூக பணிகளை ஆர்வத்தோடு கலந்து கொள்ளலாம். வாகன பயணங்களில் ஆதாயம் உண்டாகும். மனதளவில் புதுவிதமான தேடல் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். கடன் தொடர்பான பிரச்சனை குறையும். உங்களுக்கு லாபம் நிறைந்த ஒரு நாள் என்று தாங்க நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரிஷபராசி. பணிபுரியக்கூடிய இடத்துல அனுசரித்து செல்லணும். எழுப்பறியாக இருந்து வந்த பாக்கிகள் கிடைக்கும். சஞ்சலமான சிந்தனைகளால் மனதில் குழப்பம் ஏற்படும். வழக்கு விஷயங்கள்ல இருந்து வந்த தாமதம் குறையும். போட்டிகளை ஈடுபட்டீங்கன்னா வெற்றி அடைவீங்க. விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கு வாய்ப்பு அமையும். மொத்தத்தில் நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்கள்ல திருப்தி ஏற்படும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். கோபத்தை குறைத்து செயல்படுவதன் மூலம் உறவுகள் மேம்படும். புதுவிதமான கலைகளில் ஆர்வம் உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும்.
நாளை நாள் உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் பெரியவர்கள் ஆதரவு கிடைக்கும். புதிய நபர்களுடன் அறிமுகம் ஏற்படும். எதிர்மறையான சிந்தனைகள் மற்றும் கருத்துக்களை தவிர்க்கிறது நல்லது. தொழில்நுட்ப பயிற்சிகளை கவனத்தோடு செயல்படணும். நிர்வாக தொடர்பான துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். நாளை நாள் தனம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. உடன் பிறந்தவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். சிறுதூர பயணங்கள் புதிய அனுபவத்தை கொடுக்கும். வாகன பயணங்களில் வீதிகளுக்கு உட்பட்டு செயல்படணும். திட்டமிட்ட பணிகளில் எண்ணி முடிவு கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்பு விலகும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு மகிழ்ச்சி உண்டாக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில புதுமை வெளிப்படும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் ஆர்வம் உண்டாகும். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு அறிமுகம் ஏற்படும். அமைதி வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் வந்து துளாராசி. எண்ணிய பணிகளை செய்து முடிப்பதில் அலைச்சல் உண்டாகும். நண்பர்களோடு சிறுதூர பயணங்கள் சென்று வரலாம். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். உத்தியோக பணிகளில் திறமைகள் வெளிப்படுத்தணும். தொழில் ரீதியான புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். பயம் அறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலம் மனக்குழப்பம் ஏற்படும். எதிர்பாராத சில திடீர் பயணங்கள் மூலம் சோர்வு ஏற்படும். மனதுல வித்தியாசமான சிந்தனை பிறக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். தொழில்நுட்ப கருவிகளை கவனத்தோடு செயல்படணும். உத்தியோக பணிகளில் நிதானம் வேண்டும். தாமதம் இருந்த நாளுங்க உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகர ராசி. இணைய சார்ந்த பணிகளை சிந்தித்து செயல்படணும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். உணவு சார்ந்த தொழில முன்னேற்றமான வாய்ப்பு உண்டாகும். பொதுமக்கள் தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் சூழ்நிலை இருந்து செயல்படணும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கு சூழல் அமையும். எண்ணங்களில் சில மாற்றம் உண்டாகும். செய்கின்ற முயற்சிகளில் புதுவிதமான சூழ்நிலை ஏற்படும். கோபம் மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. வாழ்க்கை துணைவருடைய சிறுதூர பயணங்கள் சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். வழக்க பணிகளில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளணும். திருப்பணி சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு உண்டாகும். மற்றவர்கள் தனிப்பட்ட விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இசைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழல் அமையும். திறமை வெளிப்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடைசியா மீனராசி. உத்தியோக பணிகளை பொறுப்புகள் அதிகரிக்கும். அரசு சார்ந்த விஷயங்களை கவனம் வேண்டும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல் அதிகரிக்கும். மற்றவர்களிடம் எதிர்பார்த்திருந்த சில உதவி காலதாமதமாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். நாளை நாள் அமைதி வேண்டிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். தினசரி ராசி பலனை நீங்கள் டெய்லியுமே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.